அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவருக்கும் அறியாதபடிக்கு எச்சரிக்கை இருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, ஆமென். அவர் இப்போ திரண்டு பைபிள் சொல்லுது, ஆண்டவர்கிட்ட இந்த ரெண்டு பார்வையற்றவர்கள் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணின போது நல்லா கவனிச்சு பார்த்தா ஏசப்பா ஒரு இறந்து போன ஒரு பொண்ணை குணமாக்கிட்டு உயிரோட எழுப்பிட்டு வராரு. இந்த ரெண்டு பார்வையற்றவங்க ரோட்ல அவரை பார்த்து ஏசப்பா பார்த்து கேட்கறாங்க, எங்களை குணமாக்குங்க ஆண்டவரே. ஆனா ஏசப்பா அவங்க எந்த பதிலும் சொல்லாம அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறார், வீட்டுக்கு போயிட்டார். நீங்களும் நானும் நல்ல பார்வை இருக்கிறவங்க ஆண்டவரை தேடி வர்றது ரொம்ப ஈஸி, அப்படிதானே? நம்மளை தேடி இல்ல. ஆனா பார்வையற்றவர்கள் ஒரு ரோடை தாண்டறதே ரொம்ப கஷ்டம். அது எவ்வளவு கொடுமையானது. ஏசப்பா அல்ல, அவர் நல்லா வாட்ட சாட்டமா இருக்கிறவரு, ஒரு ஆறு அடி உயரத்துல நல்லா சூப்பரா இருக்கிறவரு, அஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அவர் எவ்வளவு ஃபாஸ்டா நடந்து போயிடுவாரு. ஆனா இந்த பார்வையற்றவங்க நடந்து வரணும்னா அது ஈஸி கிடையாது. எவ்வளவு பிரச்சனை, கல் இருக்கும், மண் இருக்கும், இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரோடு கூட இல்ல, எவ்வளவு கஷ்டம். ஆஹ் இருக்கிறவங்கலாம் என்ன சொல்றது, எவ்வளவு கஷ்டப்படுறது. அந்த வீட்டுக்கு வர்றது ரொம்ப சாதாரணம் கிடையாது. அந்த வீட்டுக்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். ஏசப்பா இவங்களை அங்கேயே அற்புதம் செஞ்சிடாம வீடு வர வரைக்கெல்லாம் காத்திருக்கிறார். அப்போ நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணோம்னா, எல்லாம் நம்மளுக்கு அற்புதம்லாம் ஈஸியா நடந்துடணும். இப்ப பார்த்துட்டோம் அப்பயே நடந்துடணும். இல்ல எல்லாமே நம்மளுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி, நூடுல்ஸ் மாதிரி எல்லாம் ஈஸியா கிடைச்சிடணும். ஜெபம் பண்ண உடனே நடந்துடணும். நிறைய பேர் பாத்துறீங்களா, ஏன் சர்ச்சுக்கு வரல? ஆமா, நான் என் பையனுக்கு எவ்வளவு ஜெபம் பண்றேன், அவன் வரல. அம்மா நீ தான்மா அவனை கெடுத்து வச்சிருப்ப. ஐயோ என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு ஜெபம் பண்றேன்னு திருந்தல. சார் நீங்க தானே சார் மாத்தி வச்சிருக்கிறீங்க, நீங்களா பண்ணிட்டு இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க. It's take some டைம்ல, அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்மளுக்கு இந்த பார்வையற்ற ஒரு வேளை ஐயோ நாங்க வழியில கேட்டா அவர் எங்களுக்கு அற்புதம் செய்யவே இல்லை அப்படின்னு நாங்க பாட்டு எங்க வேலையை பார்க்க பிச்சை எடுக்க போயிடுறோம், இல்லை எங்க வேலையை பார்க்க போறோம்னு சொல்லி தான் அற்புதம் நடந்திருக்காரு. ஆனா அவங்க தொடர்ந்து ஆண்டவர் வீட்டுக்கு போனாங்கன்னா இரு கஷ்டம் தான். அல்ல பார்வையற்றவர்கள் வீடெல்லாம் தேடி போறாங்கன்னா, பாதையெல்லாம் தேடி போறாங்கன்னா எவ்வளவு கொடுமையானது. ஆனா அதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட போனாங்க. அப்போ விசுவாசத்துக்கு இதை விட ஒரு பெரிய அடையாளம் தேவையா? இவ்வளவு தாண்டி வராங்கன்னா இதை விட ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவ்வளவு கஷ்டப்பட்டு வராங்கன்னா ஆண்டவர் தெரியுமா? ஆண்டவர் தெரியும் தானே, என்கிட்ட வல்லமை இருக்கிறதுனால தான் இவங்க எல்லாம் தேடி வராங்க. ஆனா அப்படி இருந்த போது ஏசப்பா அவங்ககிட்ட போய் கேட்டாரு, எனக்கு இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? ஏசப்பாக்கு தெரியாதா? ஒண்ணு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் சொல்லுது, மனுஷனும் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவங்க கிட்ட இருதயத்துல எவ்வளவு விசுவாசம் இருக்குதுன்னு அவங்கள விட இவருக்கு நல்லா தெரியும். ஆனா ஏசப்பா அவங்களை கேட்கிறார், இதை செய்ய எனக்கு வல்லமை இருக்குன்னு விசுவாசிக்கிறீங்களா? இது எவ்வளவு தப்பான கேள்வி தான். விசுவாசிகள்லாம் வருவாங்களா? இவங்க பார்வையற்றவர்கள் இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு இடர்பாடுகள்லாம் தாண்டி வருவாங்களா? ஆனா ஏசப்பா ஏன் கேட்கிறாருன்னா, நீங்களும் நானும் விசுவாசத்தை வாயினால் அறிக்கையிடணும். ஹல்லேலூயா. மார்க் ரோமர் பத்தாவது அதிகாரத்துல ரெண்டு வசனம் சொல்லுது, ஏசப்பாவை வாயினால் அறிக்கையிட்டு விசுவாசிக்கணும். விசுவாசிச்சு அறிக்கையிடணும் இல்ல, வாயினால் அறிக்கையிட்டு அதுக்கப்புறம் விசுவாசின்னு போட்டிருக்கு. அப்ப வாயினால நீங்களும் நானும் அவருடைய விசுவா நம்ம விசுவாசிக்கிறது மட்டும் இல்ல, அது வாயினால் அறிக்கையிடணும். நிறைய நம்ம வாழ்க்கையில நெகட்டிவ், தவறான எதிர்மறையான காரியங்கள் தான் பேசி சில பேர்லாம் பாத்துறீங்களா, ஐயோ அது உருப்படாது. எங்க ஆபீஸ்ல ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நேத்து கல்யாணம் பாவம் ரொம்ப போன் எல்லாம் பண்ணி கூப்பிட்டாங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொன்னாலும் ஐயோ அதுவா, என்ன சாப்பிட்டீங்க, இட்லி, ஐயோ இட்லியா, என்ன சாப்பிட்டு தோசை, ஐயோ தோசையா, உப்புமா, எது சொன்னாலும் அந்த ஷாக் அப்படிதான். எனக்கு பயமா இருக்கும். உங்களுக்கு நீங்க சொல்லுங்க என்ன சாப்பிடணும்னு சொல்லுங்க, நான் சாப்பிட்டு வரேன். அவங்க எது கேட்டாலும் அப்படிதான், ஐயோ அதுவா, ஹெட்போன் கேட்டுன்னு போறீங்களா, ஐயோ லாரி வந்துடும், ஐயோ இப்படி போறீங்களா, எந்த ட்ரெஸ் போடுறீங்களா, ஐயோ வெயிலுக்கு இதுவாயிடும். ரொம்ப நல்லவங்க. ஆனா இப்படிதான் எப்பவுமே நெகட்டிவிட்டி தான் இருக்கும், நிறைய எதிர்மறையான காரியங்கள் தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் நீங்கள் நான் நல்ல விசுவாச அறிக்கைகளை பேசணும் விரும்புகிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் விசுவாசிக்கிறத வாயினால சொல்லணும். ஆண்டவர் அவங்கள சொல்ல வச்சார், என்ன விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அவங்க என்ன பதில் சொன்னாங்க? விசுவாசிக்கிறோம் போதகரேன்னு சொல்ல, விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இங்கிலீஷ்ல சூப்பரா எஸ் லார்ட் அப்படின்னு போட்டிருக்கு. எஸ் லார்ட், ஆமா கடவுளே நான் உங்களை விசுவாசிக்கிறோம். அப்ப அவங்க விசுவாசிக்கிறோம் வாயினால் அறிக்கையிட்ட போது ஆண்டவர் அவருக்கு அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப நீங்களும் நானும் விசுவாசிக்கிறத வாயினால் அறிக்கையிடணும். நீங்களும் நானும் பலவிதமான எதிர்மறையான காரியங்களை பேசி இருக்க கூடும். சகோதரி ஜாய்ஸ் மேயர் ஒரு பெரிய தேவ மனுஷி. அவங்க ஆரம்ப நாட்கள்ல எல்லாம் அவங்கள பார்த்து நீ இப்படி பாவம் பண்ணிருக்கிற, அப்படி தப்பா நடந்திருக்கிற, வாழ்க்கை உருப்படாது, நாசமா போயிடும், இப்படி எப்படியோ பட்ட காரியங்களை சொன்ன போது அவங்களும் அதை நம்பி அவங்க வாழ்க்கையில இப்படி தப்பான காரியங்களை, தோல்வியான காரியங்களே பேசியிருந்திருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட அவங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களை சொல், நூறு வாக்கு தத்தங்களை எழுதி வச்சு அதை சொல்ல, ஒவ்வொரு நாளும் நூறு வாக்கு தத்தங்களை ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரு, ஆண்டவர் என்னை பலப்படுத்துவாரு, ஆண்டவர் என்னை உயர்த்துவாருன்னு சொல்லி அவங்க நடந்திருக்கிறாங்க. இன்னைக்கு உலகமே ஆண்டவர் அறியாத ஜனங்கள் கூட அவங்க பிரசங்கத்தை கேட்க ஆண்டவர் அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க பார்த்திருப்பீங்க, யாருன்னு தெரியும், ஜாய்ஸ் மேயர் பா டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வெள்ளைக்காரமா நல்ல பிரசங்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நான் நீங்கள் நானும் விசுவாசமான வார்த்தைகளை பேசணும்னு ஆண்டவர் விரும்புகிறவர். மார்க் ஏழு இருபத்தி எட்டு வாசிக்கிறேன். மார்க் ஏழு இருபத்தி எட்டு.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆ.
மெய்தான் ஆண்டவரே,
மெய்தான், அதற்கு அவள் மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற
ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னு தின்னுமே என்றாள்.
தின்னுமே. ஹல்லேலூயா. துணிக்கைகளை தின்னுமே என்றார். கானானிய பெண் ஆண்டவரை போய் என் மகளுக்கு வியாதியா இருக்க ஆண்டவரை குணமாக்குங்கன்னு சொன்ன போது ஆண்டவரம்மா அந்த ஆசீர்வாதம்லாம் இஸ்ரவேல் ஜனங்களாகிய என் ஜனங்களுக்கு தான் வச்சிருக்கிறேன்னு ஒழிய அந்த நாய்க்குட்டிகளுக்கு போடக்கூடாதுமா, ஒரு அந்த அம்மாவை பார்த்து நாய்க்குட்டினா அந்த அம்மா காணான்னா அந்த ஊருடைய அந்த சொந்த நாட்டுக்காரங்க அவங்க, அவங்க இஸ்ரவேல் ஜனம் கிடையாது. அப்போ இவங்க ஒருவேளை ஐயோ என் நாட்டுல நீங்க அடிமையா இருக்குது, எங்க எங்க நாட்டை நீங்க புடிச்சிட்டீங்க, எங்க நாட்டுல நீங்க அடிமையா வச்சிருக்கிறீங்க, அதனால சொல்லி கொஞ்சம் சுயம் அவங்களுக்குள்ள இருந்திருந்தா அவங்க ஆசீர்வாதம் போயிருக்கும். ஆனா அவங்க சுயத்தெல்லாம் விட்டுட்டு எங்க நாட்டை நீங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறீங்க, ஆனா நீங்க வெறும் இஸ்ரவேல் மட்டும் கிடையாது, நீ ராஜாதி ராஜா, நீ கர்த்தாதி கர்த்தர் என்று விசுவாச வார்த்தையை சொன்ன போது ஆண்டவர் அந்த அம்மாவுடைய மகளை குணமாக்கினார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் விசுவாச வார்த்தைகளை சொல்லும் போது ஆண்டவர் நம்ம பிள்ளைகளை குணமாக்க வல்லமையுடையவர். நீங்களும் நானும் விசுவாச அறிக்கைகளை சொல்லும் போது ஆண்டவருடைய வியாபாரங்களை, தொழிலை, குடும்பத்தை, நம்முடைய வேலை ஸ்தலங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுடையவர். ஆண்டவரை விசுவாச அறிக்கையை நீங்களும் நானும் சொல்லணும். ரெண்டாவது, இந்த பார்வையற்றவர்கள் காணாததை விசுவாசித்தாங்க. ஏசப்பாவுடைய ஒருவேளை அவருடைய முகத்தை பார்த்தாலாவது, ஆ, முகம் எவ்வளவு பிரகாசமா இருக்கு, அவர் தெய்வம், அவர் கடவுள், எவ்வளவு அழகா இருக்கிறார், கண்டிப்பா இவர் அற்புதங்கள்லாம் செய்வாரு, அதெல்லாம் அவங்க விசுவாசிக்க கூடாது. ஆனா அவங்க பார்க்கல. ஆண்டவர் நீங்களும் நானும் காணாததையும் விசுவாசிக்கணும். நம்ம வாழ்க்கையில எந்த இயற்கை எந்த இயற்கையின்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. அந்த நேரத்திலே ஆண்டவர் நம்மளை விசுவாசனை எதிர்பார்க்கு. ரோமர் எட்டு இருபத்தி நாலு நான் வாசிக்கிறேன். ரோமர் எட்டு இருபத்தி நாலு.
அந்த நம்பிக்கையினாலே நாம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது
காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை
தான் ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதில்லை.
நம்ப வேண்டுவதென்.
நீங்களும் நானும் பார்க்கிறோம், எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்குது. அதை நம்புறதுக்கு, அதை விசுவாசிக்கிறதுக்கு பெரிய விஷயமே இல்லை. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற நீங்களும் நானும் நம்பவே முடியாது, அதை நம்புறது தான் ஆண்டவர் விரும்புகிறார். தோமா ஏசப்பா உயிர் தெழுந்த போது மற்றவங்க எல்லாம் நான் விசுவாசித்த போதும் அவர் நான் பார்த்தாதான் நம்புவேன். ஆண்டவர் அவருக்கு போய் தன்னை வெளிப்படுத்தினார். ரெண்டாவது அவரை கடிந்து கொண்டார்னு பார்க்கிறோம், அவர் விசுவா அவிசுவாசத்தை கண்டு. அப்ப நீங்களும் நானும் உங்க வாழ்க்கையில இயற்கையின்படி காரியங்கள் நடக்காவிட்டாலும், எந்த சாத்திய கூறுகளும் இல்லாவிட்டாலும் ஆண்டவர் செய்ய வல்லமையுடையவர் என்கிற காணாததையும் விசுவாசிக்கதான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆபிரகாமை பத்தி எபிரேயர் பதினோராவது அதிகாரம் அதிகமான வசனங்கள் இந்த ஆபிரகாமை பத்தி தான் இருக்குது. ஆபிரகாம் நான் சரீரம் எல்லாம் செத்து போயிடுச்சு, அவர் வாழ்க்கை நல்ல வாலிப வயசா இருக்கிறாரு, மனைவி நல்ல வாலிப வயசா இருக்கிறாங்க, உனக்கு குழந்தை பிறக்கும் ஆபிரகாமே அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் போது நம்பி இருந்தால் பெரிய விஷயமே இல்லை. ஆனா அவருக்கு எழுபத்தஞ்சு வயசா இருக்கும் போது, மனைவிக்கு அறுபத்தஞ்சு வயசா இருக்கும் போது, கிழவி பல்லாம் போயிடுச்சு, நல்லா கிழவு ரெண்டு பேரும் கிழவங்களா இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லும் போது இயற்கையின்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா பைபிள் படி ஆண்டவரை காணாததை விசுவாசித்த போது ஆண்டவருக்கு ஏற்ற நேரத்துல குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்ம காணாததை விசுவாசிக்கும் போது நமக்கான அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுடைய. கடைசியா இந்த விசுவாசம் எப்ப வரும் நமக்கு? நீங்களும் நானும் ஆண்டவரை விசுவாசிக்கிறது எப்போ வரும்னா, பைபிள் சொல்லுது அவரை பத்தி. இந்த இந்த பார்வையற்றவங்க எப்ப ஆண்டவர் விசுவாசித்தாங்க? இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, இவைகளெல்லாம் கேள்விப்பட்ட போது அவர் வியா- அந்த ம- இறந்து போன ஒரு பொண்ணை உயிரோடு எழுப்பினார் அப்படின்றது கேள்விப்பட்ட போது அவங்க விசுவாசம் வந்தது. நீங்களும் நானும் ஆண்டவரை பத்தி கேள்விப்படணும். நம்ம வீட்டுல இருக்கும் போது யாரை பத்தி எல்லாம் கேள்விப்படுவோம்? பக்கத்து வீட்டுல, அந்த தெருல, இந்த தெருல, ஆஹ் இதெல்லாம் தான் நம்ம கேள்வி போடுவோம். ஆனா ஆண்டவரை பத்தி கேள்வி போட்டோம்னா சபையில தான் ஆண்டவரை பத்தி சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. பைபிள் அவரை பத்தி சொல்லும். பைபிள் சொல்லுது, என்னை பத்தி சாட்சி கொடுக்கிறவைகள் அவைகளே. இப்ப பைபிள் அவரை பத்தி சொல்லி கொடுக்கும், சபை அவரை பத்தி சொல்லிக் கொடுக்கும். அவரை பத்தி சொல்லிக் கொடுக்கும் போது அவருடைய மகத்துவங்களை, அவர் செய்த அற்புதங்களை பார்க்கும் போதுதான் நமக்கு விசுவாசம் வரும். இந்த ரெண்டு பார்வையற்றவர்களும் அந்த கேள்விப்பட்ட போது அவர் விசுவாசம் வந்து. ராகாப் ராகாப் தவறான தொழில் பண்றவங்க, எகிப்துல இருக்கிற சாரி அவங்க தவறான இடத்துல எரிகோல இருக்கிற ஒரு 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 பெண்ணு, அவங்க அவங்களுக்கு இயேசுப்பா ஆண்டவர் மேல எப்படி விசுவாசம் வந்தது? யோசுவா ரெண்டாவது அதிகாரம் பத்து பதினொன்று வாசி முடிச்சிடும். யோசுவா ரெண்டாவது அதிகாரம்.
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக
கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை
சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும்
வற்றப்போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில்
நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின
சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாகிய
எமோரியரின் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம்.
சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம்.
கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று.
கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று.
உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயரம் வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
கர்த்தரே உயர்ந்த வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
ஹல்லேலூயா. இந்த அம்மா ஊருக்குள்ள இருந்தாலும், தவறான இடத்துல இருந்தாலும், தவறான தொழில் பண்ணிட்டு இருந்தாலும், கர்த்தாதி கர்த்தர் தான் தெய்வம் என்கிற இருதயம் எப்ப வந்தது? ஆண்டவர் செங்கடலெல்லாம் பிளந்தாரு, பலவிதமான அற்புதங்களை செய்தாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்போது அவங்களுக்கு விரோதமா இருந்த ராஜாக்கள் எல்லாம் அழித்தாரு என்கிற பெரிய தெளிவு வந்த போதுதான் ஆண்டவர் மேல விசுவாசம் வந்துச்சு. அப்ப நீங்களும் நானும் விசுவாசத்தை பெருக பண்ணணும்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். பைபிள் அவரை பத்தி சொல்லிக் கொடுக்கும், சபை தான் அவரை பத்தி சொல்லிக் கொடுக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம கேட்கும் போது விசுவாசம் வரும். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணணும். எல்லா கண்களை மூடி. விசுவாசம் ரொம்ப முக்கியமானது. ஹல்லேலூயா. இந்த மாசத்துக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்த போது, ஆண்டவரே நாங்க இந்த மாதம் எதை பத்தி தியானிக்கணும்னு பலவிதமான தலைப்புகளை யோசிச்சுட்டு இருந்த போது ஆண்டவர்கிட்டயே ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே நான் என்ன